புறநானூறு எண்பத்து ஐந்து. யான் கண்டனன்! பாடியவர்: பெருங்கோழி நாய்கன் மகள் நக்கண்ணையார். பாடப்பட்டோன்: சோழன் போர்வைக்கோப் பெருநற்கிள்ளி. திணை: கைக்கிளை. துறை: பழிச்சுதல். என்னைக்கு ஊர் இது அன்மை யானும், என்னைக்கு நாடு இது அன்மை யானும், ஆடு ஆடு என்ப ஒரு சாரோரே, ஆடென்று என்ப ஒரு சாரோரே, நல்ல பலோரிரு நன்மொழியே அஞ்சிலம்பு ஒலிப்ப ஓடி எம்மில் முழா அரை போந்தை பொருந்தி நின்று யான் கண்டனன் அவன் ஆடா குதலே. என் தலைவன் போர் புரிகிறான். அது அவன் ஊர் அன்று. அவன் நாடும் அன்று. எனவே ஒரு சாரார் அவன் வெற்றி பெற்றான் என்கின்றனர். மற்றொரு சாரார் வெற்றி இல்லை என்கின்றனர். இப்படி இவர்கள் சொல்வது நல்லதாக போய்விட்டது. அதனால் நானே என் சிலம்பு ஒலிக்க ஓடி நேரில் சென்று பனை மரத்து அடிவேர் பகுதியில் நின்று கொண்டு பார்த்தேன். அவன் கண்டது வெற்றியே. நக்கண்ணையார் சோழன் போர்வைக்கோப் பெருநற்கிள்ளியின் போர்க்கள வீரத்தையும் வெற்றியையும் கவியார். என் தலைவன் போரிடும் ஊரும் நாடும் அவனுடையது அன்று. ஒருபுறம் சிலர் அவன் வெற்றி பெற்றான் என்பர், மற்றொருபுறம் வெற்றி இல்லை என்பர். இதை தெளிவாகப் பார்க்க நானே சிலம்பு ஒலிக்க ஓடி பனைமரத்தின் அடிவேரில் நின்று பார்த்தேன். எனக்கு தெளிவாகத் தெரிந்தது அவன் கண்டது வெற்றியே என்கிறார்.
இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.